வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் பல மாவட்டங்களில் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி வரை பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தில்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள கவிதா அவர்களின் நீதிமன்ற காவல் வருகின்ற மே இருபதாம் தேதி வரை நீட்டித்து தில்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக வாரணாசியில் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். நடிகர் கவுண்டமணி அவர்களுக்கு எதிரான வழக்கை தள்ளுபடி செய்து நிலத்தை அவரிடமே ஒப்படைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகையான ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி குடும்பத் தலைவிகளின் வங்கிகளில் வரவு வைக்கப்படும். அந்த வகையில் நாளை மகளிர் உரிமைத் தொகை வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாளை தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வைகாசி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை இன்று மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தயாநிதி மாறன் அவர்கள் தொடர்ந்த அவதூறு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். மேலும் இவ்வழக்கு விசாரணை மீண்டும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெற உள்ள ஆட்டத்தில் டெல்லி மற்றும் லக்னோ அணிகள் மோதுகின்றன. தமிழகத்தில் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று காலை வெளியிடப்பட்டுள்ளது. இத்தேர்வில் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தமிழகத்தில் செங்கல்பட்டு, கடலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், நீலகிரி மற்றும் கோவை உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபது பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி எண்பத்தி எட்டு ரூபாய் எழுபது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மே ஆறாம் தேதி தொடங்கிய பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவில் இதுவரை ஒரு லட்சத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளிக் கல்வித்துறையில் பொது மாறுதல் கலந்தாய்விற்கு ஆசிரியர்கள் மே பதினான்காம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகை எம்பி செல்வராஜ் அவர்களின் மறைவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கான நான்காம் கட்ட வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்ற நிலையில் ஒட்டுமொத்தமாக தொண்ணூற்றி ஆறு தொகுதிகளில் அறுபத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி நான்கு சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளதாகவும் அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் எழுபத்தி ஐந்து புள்ளி அறுபத்தி ஆறு சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை எழும்பூர் வேளாங்கண்ணி இடையே வாராந்திர சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை கொளத்தூர் தொகுதியில் பெரியார் நகரில் நூற்றி பத்து கோடி செலவில் நவீன வசதியுடன் கூடிய புதிய சிறப்பு மருத்துவமனை கட்டிடம் விரைவில் பயன்பாட்டிற்கு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிபிஎஸ்இ பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கம் செய்ய கோரிய மனுவை உச்சநீதிமன்றம் அதிரடியாக தள்ளுபடி செய்துள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து இந்த ஆண்டு ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமியர்களுக்கு மருத்துவ முகாம் மற்றும் தடுப்பூசி செலுத்தும் முகாம் தொடங்கியது.
தமிழ்நாட்டில் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சவுக்கு சங்கர் அவர்களை ஒரு நாள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. நேற்று சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமியை ஆகஸ்ட் மாதத்தில் தரிசனம் செய்வதற்கான டிக்கெட் முன்பதிவுகள் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு எம்ஆர்பி ஒப்பந்த செவிலியர்கள் நிரந்தர செவிலியர்களாக பணி அமர்த்தப்பட்டுள்ளார்கள் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.